பாதிப்பு கூட அன்னையிலேருந்து நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த வட மாவட்டங்களில் அதனுடைய பாதிப்பு சரியாக தெரியல. இன்னைக்கு இந்த 3% இடஒதுக்கீட்டால் எவ்வளோ பாதிப்பு நம்ம இதுக்கு முன்னாடி பேசுனவங்களாம் நம்ம இது பண்ணோம். டாக்டர் ஐயா வந்து 3% அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, 3% கொடுங்க, 3% உள் இடஒதுக்கீடு தான் டாக்டர் ஐயா இன்ன வரை எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு 3% சொல்லிட்டு இன்னைக்கு 18% அவங்களுக்கு போகுது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம எவ்வளவோ நம்ம வந்து ஆதாரங்கள் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த ஆதாரங்களை வச்சு தான் இன்னைக்கு மற்றவங்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு யூனிவர்சிட்டியில் பல்கலைக்கழகங்களில் நியமிக்கிற பணியிடங்கள் அதிகமாக அவங்களுக்கு தான். அதுபோக மற்ற நம்ம தமிழ்நாடு அரசு பணியிடங்களில் இன்னைக்கு அதிக இடம் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு கண் துடைப்புக்காக சில இடங்களை மட்டும் பணியிடங்களை மட்டும் நம்ம கொடுத்துட்டு மற்ற பணியிடங்களை ஃபுல்லாக இன்னைக்கு எஸ்சிஏன்னு கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சமுதாய தலைவர்கள் எங்களுக்கு வந்து எஸ்சிஏன்னு ஒதுக்குறாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து அது ஃபுல்லாக எங்களுக்கு நிரப்பல அப்படிங்காங்க. டாக்டர் ஐயா அதனால தான் அந்நிலன்னு சொல்கிறாங்க. நீங்கள் 2009 ஆண்டு இந்த சட்டம் இயற்றப்பட்ட பிறகு தேவேந்திரர்கள் ஒரு பணியிடம் போயிருக்காங்க. அது மாதிரி ஆதிதிராவிடர்கள் ஒரு பறையர் சமுதாயம் ஒரு போயிருக்காங்க. அருந்ததியர் ஒரு சமுதாயம் போயிருக்காங்க. வெள்ளரிக்கை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த வெள்ளரிக்கை இந்த அரசு கொடுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு அந்த சமுதாயத்துக்காரங்களும் என்ன சொல்கிறாங்க, அருந்ததியர் சமுதாயம் எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பணியிடம்னு அறிவிக்கிறாங்க, ஆனால் எங்கள் மக்கள் வந்து அதில் பணியிடத்துக்கு போகலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாதிப்பு வந்து அவங்க 3 சமுதாயத்துக்கு இருக்குல்ல. நாங்கள் வந்து இன்னைக்கு டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாங்க, கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. 3% அவங்களுக்கு கொடுங்க, மற்ற 15% மற்ற இதுதான் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஏதோ நம்ம வந்து அந்த அருந்ததியர் சமுதாயத்துக்கு ஒரு எதிரி மாதிரி இன்னைக்கு வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இந்த காரணம் அன்னைக்கு வந்து 2008 அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும்போது வெல்லிடம் செஞ்ச ஒரே தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். அன்னைக்கு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட திருமாவளவன் கூட அமைதியாக இருந்துட்டாரு. இன்னைக்கு அன்னைக்கு வந்து டாக்டர் ஐயா கூட திருமாவளவன் அன்னைக்கு வந்து அதை ஒரு எதிர்த்து தெரிஞ்சு அந்த இவ்வளோ தூரம் வந்திருக்குமா? இன்னைக்கு பாருங்க, தென் மாவட்டங்களில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்ம அருந்ததியர் நம்ம ஆதிதிராவிட சமுதாய தலைவர்கள் இருக்காங்க, பறையர் சமுதாய தலைவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்கள் இந்த இது மாதிரி வட மாவட்டங்களுக்கு விழிப்புணர்ச்சி அடையலையே. டாக்டர் ஐயா போன மாதம் நமக்கு வந்து பேரணி அறிவிச்சிருந்தாங்க, பேரணி பெருமை இது பண்ணியிருந்தோம். இந்த அரசு தமிழ்நாடு அரசு நமக்கு கொடுக்கல, கவர்மெண்ட் திமுக அரசு என்ன பண்ணோம்? அன்னைக்கு பேரணினா ஒரு பேரணியோட போயிருக்கோம். அன்னைக்கு பேரணி நடத்தினோம், மறியல் பண்ணோம், உண்ணாவிரதம் இருந்தோம், ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். நீ ஒரு போராட்டத்துக்கு நம்ம 4 போராட்டம் அன்னைக்கு சென்னையில் பண்ணோம். இன்னைக்கு அந்த அரசு திமுக அரசு வந்து நம்மளை கொடுக்கக்கூடாது, இவங்களை அப்படியே வச்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு தென் மாவட்டத்துல இருந்து வந்த மாதிரி அன்னைக்கு வட மாவட்டத்துல அன்னைக்கு சென்னைக்கு வந்திருந்தாங்கன்னா அன்னைக்கு அந்த போராட்டம் எப்படி இருந்திருக்கும்? தயவு செய்து சொல்லி அன்னைக்கு வந்து நம்ம சமூக தலைவர், பழைய சமூக தலைவர்னு சொன்னவங்க ஃபுல்லாக அந்த போராட்டத்தை மழுங்கடிச்சிட்டாங்க. இந்த மக்கள்கிட்ட அந்த இதை கொண்டு போகலை, அந்த பாதிப்பு தெரியல.
இன்னைக்கு 4 எம்எல்ஏ 2 எம்பி இருந்து என்ன பண்ண அண்ணன் சொன்னாங்க வேங்க வயல். நீங்க அதே இது ஒரு வேற ஒரு இதுல இருந்த இது தலைவர் இன்னைக்கு கையில இருந்தா என்ன இருக்கும்? இன்னைக்கு எம்எல்ஏ இருந்தா உள்ள சட்டம் நடக்குமா? பரமக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு கூட்டணியில் 6 மாசம் 6 மாசம் கூட ஆகல. பரமக்குடி துப்பாக்கி சூட கண்டிச்சு தலைவர் அவர்கள் அன்னைக்கு வெளிநடப்பு செஞ்சாங்க. கூட்டணி அண்ணா கூட்டணி. இந்த 4 எம்எல்ஏ விடுதலை சிறுத்தை எம்எல்ஏ 4 பேர் இருக்காங்க, 2 எம்பி இருக்கீங்க. ஏன் அந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கு 2 வருஷம் ஆயிட்டு ஒரு தீர்வு காண முடியுதா? ஆனா அந்த பழைய சமுதாயத்தை பேர சொல்லி அந்த நீங்க இன்னைக்கு பதவி தான் சுகத்தை அடைஞ்சிட்டு இருக்கீங்க. தயவு செய்து தென் மாவட்டங்களில் வந்து இந்த பாதிப்பு 3% பாதிப்பு எல்லா கிராமத்தையும் தெரிஞ்சுட்டு வட மாவட்டங்களில் இதுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துங்க. நீங்க விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தினா தான் இந்த சமுதாய இரண்டு சமுதாய மக்களை நம்ம காப்பாற்ற முடியும். டாக்டர் ஐயா அவர்கள் எந்த காரியம் எது எடுத்தாலும் பின்வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு 2009ல இருந்து இன்னி வரை போராடிட்டு இருக்காங்க. இந்த 2009ல மற்ற நம்மளாம் நீங்களும் ஒன்றா வந்துட்டு இன்னைக்கு என்னைக்கு அன்னைக்கு நமக்கு விடிய கிடைச்சிருக்குமே. தயவு செய்து வட மாவட்டங்கள் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துங்க. இந்த 3% உள் ஒதுக்கீடை நம்ம ரத்து பண்ணாதான் இந்த இரண்டு சமுதாயங்களும் அடுத்து வந்து ஒரு வளர்ச்சி ஒரு சமுதாய ஒரு இதாகும். வேலைக்கு போக முடியாம இன்னைக்கு பையங்களாம் இன்னைக்கு நம்ம குழந்தைகளை வந்து லட்சக்கணக்கில் பணம் கட்டி படிக்க வைக்கிறோம். நாளைக்கு அவங்க கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு என்ன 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 இருக்கு? ஒன்றும் இல்லை. எல்லாம் பணியிடங்கள்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன நம்ம பள்ளியில் படிக்க வச்சு என்ன செய்ய முடியும்? தயவு செய்து பழைய சமுதாய மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நம்ம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இன்னைக்கு நம்ம இரண்டு சமுதாயம் சேர்ந்து இந்த 3% இடஒதுக்கீடு ஒழிச்சால்தான் இந்த இரண்டு சமுதாயத்திற்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்று டாக்டர் ஐயா அவர்கள் கண்டிப்பாக நமக்கு இது ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்ற ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. டாக்டர் ஐயா அவர்கள் என்ன போராட்டம் எடுத்தாலும், எவ்வளவு போராட்டம் வச்சாலும் சரி, மாதம் இல்லை வாரத்துக்கு ஒரு போராட்டம் வச்சாலும் நாங்கள் வருவது தயாராக இருக்கோம்.